நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக் குறைவால் சென்னையில் இன்று காலமானார். அவருக்கு வயது 67. தமிழ் சினிமாவின் எவர்கிரீன் நகைச்சுவை நடிகர் என்றால் அது நடிகர் கவுண்டமணி தான். சினிமாவுக்கு வந்த நாள் முதல் இப்போது வரை இவரின் நகைச்சுவைக்கென்றே தனி ரசிகர்கள் கூட்டம் உண்டு. கவுண்டமணி செந்தில் கூட்டணிக்கென்றே அதிக நாட்கள் படங்களும் ஓடியதுண்டு. சினிமாவில் உச்சத்தில் இருந்தாலும் கவுண்டமணி தன் மனைவி பிள்ளைகளை பொது வெளியில் பெரியதாக அறிமுகப்படுத்தியதே கிடையாது. சினிமா நிகழ்ச்சிகளுக்கு கூட கூட்டிட்டு வந்தது கிடையாது. மனைவியின் இழப்பினால் மனம் கலங்கி போயிருக்கிறார் கவுண்டமணி. கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமாக இருவரும் இருப்பார்களாம். ஒருவரை ஒருவர் ரொம்ப பாசமாக பார்த்திருப்பாராம். படங்களை எப்படி காதல் ஜோடியில சேர்த்து வச்சாரோ கவுண்டமணி, அதே மாதிரி அவங்களோட திருமணமும் காதல் திருமணம் தாமா. 1963 இவர்களுடைய திருமணம் நடந்தது. கல்யாணத்திற்கு பின்னால் ஏற்ற மரம் என்பார்கள். அந்த வார்த்தை கவுண்டமணி சார் விஷயத்தில் உண்மையானது. மனைவி வந்த நேரம் நல்ல நேரமாக அவருக்கு திரையுலகில் திருப்புமுனையாக அமைந்தது. ஆகையால் மனைவி மீது ரொம்பவே தனி பிரியம் வைத்திருந்தார். வீட்டிற்குள் வந்தாலே சாந்தி சாந்தி என கூப்பிட்டபடியே வருவாராம். வீட்டு நிர்வாகம், குழந்தைகளை கவனிப்பது எல்லாமே சாந்தி அவர்கள் தான் பார்த்துக்கிட்டாங்களாம். கவுண்டமணி சார் பேமெண்ட் வாங்கின உடனே அப்படியே அவங்க மனைவியிடம் தான் கொடுத்து விடுவாராம். அவர் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது கூட மனைவியிடம் செலவுக்கு பணம் வாங்கி கொள்வதை தான் சென்டிமெண்டாக வச்சிருந்தாங்களா. இவர்களுக்கு 2 மகள்கள். பெரிய பொண்ணு செல்வி, இரண்டாவது மகள் ஸ்மிதா. 2 பேரும் அம்மா மீது ரொம்ப அதிக பாசமாக வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் சாந்தி அவர்கள் சில காலமாக உடல் நலமின்றி இருந்தார். அவரது மறைவு கவுண்டமணி சாருக்கு இழப்பு, பெரிய இழப்பு. நண்பர்கள் பலரும் அவருக்கு ஆறுதல் சொல்லி வருகிறார்கள். நாளை காலை 11 மணி அளவில் அவர்களது இறுதிச் சடங்கு நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள் உறவினர்கள்.